ஹாய் நண்பர்களே, பொதுவாகவே ஒரு டிரைவர் வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே வீட்டுல இருந்து கிளம்புனாங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் ஒரு ஒரு இருபது நாள் கழிச்சு தான் அவங்களோட வீட்டுக்கு ரிட்டர்ன் திரும்புற மாதிரி இருக்குங்க. அதே மாதிரி தான் இங்க நம்மளோட சப்ஸ்கிரைபருங்க இன்னைக்கான நிகழ்வை சொல்லி அனுப்புனவரும் ஒரு டிரைவர் தாங்க. அவர் ஒரு ஜேசிபி ஆப்ரேட்டர். அந்த நபர் அவங்களோட வேலை காரணமா வெளியூருக்கு போறாருங்க. அங்க போன இடத்துல அந்த நபருக்கு நடந்த நிகழ்வை பத்தி, அமானுஷ்ய சம்பவத்தை பத்தி தான் இன்னைக்கான வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் த்ரில்லிங்காகவும் இருக்க போது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி ஹாரரான த்ரில்லிங்கான real life ghost stories கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மதுரை மாவட்டத்துல ஒரு சின்ன அழகான கிராமத்துல தாங்க இந்த செந்தில் அப்படின்றவர் வாழ்ந்துட்டு இருக்காரு. செந்திலோட குடும்பத்தை பத்தி பார்க்கணும்னா அவர் ஒரு ஜேசிபி ஆப்ரேட்டர். அவங்களோட வீட்டுல மனைவி, அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாசத்துக்கு குழந்தை ஒண்ணு இருக்குங்க. அந்த குழந்தையோட குடும்பத்தோட ரொம்பவே சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காரு இந்த செந்தில் அப்படின்றவர். இவரோட வேலைன்னு பாத்தீங்கன்னா ஜேசிபி ஆப்ரேட்டர் தானா. இவருக்கு வந்து வேலை எங்க எங்கெல்லாம் இருக்கும்ன்றது சொல்லவே முடியாதுங்க. இருந்தாலும் அவர் வந்துட்டு இவங்களோட அம்மா அப்பாவோட சம்மதத்தோட கல்யாணம் பண்ணலைங்க. அவங்க வந்து லவ் மேரேஜ் பண்ணின காரணத்தினால அவங்களோட குடும்பம் தனியா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் அப்பா அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்களோட ஊர்லயே தான் இவங்களும் ஒரு தனியான வீடை எடுத்து தங்கிட்டு இருந்திருக்காங்க. சரி, இந்த நபர் வந்துட்டு ஒரு டைம் ஜேசிபி ஆப்ரேட்டரா ஒர்க்குக்கு போனார் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு நாளாவது வீட்டுக்கு வரமாட்டாராங்க. அதுக்கப்புறமா வருவாரு. வந்தாலும் ஒரு வாரம் ஒன்றரை வாரம் பக்கமா வீட்டுல இருந்துட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் ஏதாவது வேலை இருந்தாதான் இவர் போவாராம். இந்த மாதிரிதான் இந்த செந்திலோட குடும்பம் ரொம்பவே சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் காலகட்டத்துல இந்த செந்தில் அப்படின்றவர் என்ன பண்றாருன்னா வேலையெல்லாம் முடிச்சுட்டு இந்த ஒரு வாரம் ஒன்றரை வாரம் ரெஸ்ட் இருக்கும் பாத்தீங்களா, அந்த நேரத்துல இவங்களோட வீட்டுல வந்துதான் இருப்பாரு. அப்படிதான் அன்னைக்கும் வந்து அவங்களோட வீட்டுல இருக்காரு. வந்து மூணு நாளுக்கு அப்புறம் ஒரு போன் ஒண்ணு வருதுங்க. அந்த போன்ல இவங்களோட அந்த ஜேசிபி ஆப்ரேட்டர் தானே இவரு, அந்த ஜேசிபியோட ஓனர் தான் கால் பண்றாங்க. அவங்க வந்து எங்கெங்க ஒர்க் இருக்குன்றது சொல்லிடுவாங்க. இவர் போயிட்டு அங்க ஒர்க் எல்லாம் முடிச்சுட்டு வந்துருவாரு. அதே மாதிரி அந்த நபரும் போன் பண்ணிட்டு, உனக்கு இன்னும் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு நீ வந்து வேலைக்கு கிளம்புற மாதிரி இருக்கும். அந் மதுரையில தாங்க, ஆனா அவுட்ரு பகுதியில ஒரு சின்ன கிராமம் மாதிரி இருக்கும். அந்த இடத்துல அந்த கருவேல மரங்களெல்லாம் அப்படியே ஃபுல்லா எடுக்கணும், அந்த வேலை தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. அது வந்து நீ மட்டும் செய்ய போறதில்ல, இன்னும் ரெண்டு மூணு பேர் உன் கூட வருவாங்க அப்படின்ற டீட்டெயில் எல்லாம் சொல்லிட்டு அந்த செந்தில் அப்படின்றவருக்கு ஒர்க்கையும் கொடுத்துட்டு அந்த ஓனர் வந்து போனை கட் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறமா இந்த செந்தில் வந்து அவங்களோட மனைவிட்டு சொல்றாங்க. இந்த செந்திலோட மனைவி பேர் சாந்திங்க. சாந்தி அப்படின்றவங்கள்ட்ட எனக்கு இந்த மாதிரி ஒர்க்கு கொடுத்துருக்காங்க, ஓனர் போன் பண்ணிட்டாரு, இன்னும் ரெண்டு நாள்ல நான் கிளம்பிடுவேன் அப்படின்ற டீட்டெயில் எல்லாம் முன்னாடியே சொல்லிடணும் இல்லையா, அதனால சொல்லிட்டாரு. சொன்னதுக்கு அப்புறம் ரெண்டு நாளும் போனதே தெரியலங்க. இந்த செந்தில் அதுக்கப்புறமா அவங்களோட ஒர்க்குக்கு கிளம்புனாங்க. வீட்டுல மனைவி அவங்களோட சாந்தி கிட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறமா தாங்க அவரு கிளம்பவே ஆரம்பிக்கிறாரு. இங்க இருந்து அவங்களோட ஓனர் வீட்டுக்கு போகணும். ஓனர் வீட்டுல இருந்து ஜேசிபி எடுத்துட்டு ஒர்க் சைட்டுக்கு போகணும். அதே மாதிரி இவரும் ஓனர் வீட்டுக்கு போயிட்டு ஜேசிபி எடுத்துட்டு ஒர்க் சைட்டுக்கு போயிட்டு இருக்காருங்க. நல்லாவே இந்த சாந்தி அப்படின்றவங்கள்ட்ட போன் பேசிக்கிட்டே தான் போறாரு. அடிக்கடி இவர் என்ன பண்ணுவாருன்னா, இந்த மாதிரி கொஞ்சம் டிராவல் அதிகமா இருக்கு அப்படின்ற நேரத்துல இவங்களோட மனைவி கிட்ட போன் பேசிக்கிட்டே அப்படியே தாங்க வண்டி ஓட்டிட்டு போவாராம். அதே மாதிரிதான் அன்னைக்கும் போன் பேசிக்கிட்டே இருக்காரு. சாந்தி அப்படின்றவங்க லைன்ல அவங்களும் பேசிக்கிட்டே இருக்காங்க. நல்லாவே வண்டி போய்கிட்டே இருக்குங்க. ஓனர் வீட்டுல இருந்து சைட்டுக்கு ஒரு பத்து கிலோமீட்டருக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா நார்மலா பேசிட்டு போயிட்டு இருக்காரு. அந்த பத்து கிலோமீட்டருக்கு முன்னாடி திடீர்னு இந்த செந்தில் அப்படின்றவர் எதுவுமே பேசல. இங்க லைன்ல வந்து சாந்தி அப்படின்றவங்க என் என்னங்க என்னங்க அப்படின்னு சொல்லி கத்திட்டே இருக்காங்க. ஆனா செந்தில் அப்படின்றவர்கிட்ட எந்த ஒரு சத்தமும் வரல, அவரோட எந்த ஒரு குரலுமே கேட்கல. என்னடா இது, என்ன ஆச்சுன்னு தெரியலையே, நல்லாவே பேசிட்டு வந்துட்டு இருந்தோம், சடனா எந்த ஒரு பேச்சுமே பேசாம இருக்காரு அப்படின்னு இவங்களுக்கு ஒண்ணும் புரியல. கை காலெல்லாம் இந்த சாந்தி அப்படின்றவங்களுக்கு உதறவே ஆரம்பிச்சிருச்சுங்க. என்னன்னு தெரியலையே தெரியலையே அப்படின்னு இவங்க அப்படியே படபடப்போட இருந்திருக்காங்க. ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் இவங்களும் லைன்லயே கத்திட்டே இருந்துட்டு மறுபடியும் போனை வந்து கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் கூப்பிட்டுருக்காங்க அந்த செந்தில் அப்படின்றவங்களுக்கு. கூப்பிட்டதுக்கு அப்புறம் அவரும் ரெண்டு மூணு ரிங் போயிருக்குங்க. ரெண்டு மூணு டைம் ஃபோன் பண்ணியிருக்காங்க, எடுக்கவே இல்லை. என்ன ஆச்சுன்னே தெரியலையே தெரியலையேன்னு இவங்களும் அந்த குழந்தையை தூங்க வச்சுட்டு அப்படியே வீட்டுக்குள்ளேயே அந்த பக்கம் இந்த பக்கம் குறுக்க முறுக்க நடந்துட்டே இருக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு கால் மணி நேரம் கழிச்சு செந்தில் அப்படின்றவங்கள்ட்ட இருந்து மறுபடியும் ஃபோன் ஒண்ணு வருது. அந்த ஃபோனை இவங்க அட்டன் பண்ணிட்டு, என்னங்க ஆச்சு, ஏங்க இப்படி பேசாமலே இருந்தீங்க, எனக்கு என்னென்னமோ தோண ஆரம்பிச்சிருச்சுங்க, என்ன ஆச்சுங்க அப்படின்னு சொல்லி இவங்க கேள்விக்கு மேல கேள்வி கேட்கறாங்க. அப்போ இந்த செந்தில் அப்படின்றவங்க ஒரு ஒருவித பயத்தோட அப்படியே பதட்டத்தோட என்ன சொல்றாங்கன்னா, நீ லைன்ல இருக்கும்போதே ஒரு சம்பவம் ஒண்ணு நடந்துருச்சு. என்ன நடந்துச்சுன்னா, ரோட்ல நடந்து வந்துட்டு இருந்த ஒரு பொண்ணு மேல நான் வந்து ஜேசிபி விட்டுட்டேன், எனக்கே தெரியாம விட்டுட்டேன். அது அந்த பொண்ணு நடந்து போனதே எனக்கு தெரியவே இல்லை. திடீர்னு அந்த பொண்ணு குறுக்க வந்த மாதிரி வந்து என்னோட வண்டியில அடிபட்டுருச்சு அப்படின்னு இவர் சொல்றாரு. சொன்ன விஷயத்த கேட்ட சாந்திக்கு தூக்கி வாரி போட்டுருச்சுங்க. என்னங்க சொல்றீங்க, இது வரைக்கும் இவ்வளவு வருஷம் நீங்க வந்து வண்டி ஓட்டிருக்கீங்க, இந்த மாதிரி நடந்ததே இல்லை, என்னங்க இப்படி நடத்திட்டீங்களே அப்படின்னு இவங்களும் அப்படியே அழுக ஆரம்பிச்சுட்டாங்க. அங்க செந்திலுக்கும் என்ன பண்றதுன்னே புரியல. அவரும் பயத்துலதான் இருந்திருக்காரு. பயத்துல இருந்த அந்த நபர் என்ன பண்றாருன்னா, மெதுவா அந்த ஜேசிபி விட்டு கீழே இறங்கி, கொஞ்சம் பயம் இருக்கு இல்லையா, என்ன இருந்தாலும் ஒரு ஆக்சிடென்ட் பண்ணிட்டாங்க, இருந்தாலும் வண்டி நிறுத்தாமலும் போகிறதுக்கு இவருக்கு மனசுக்கு இடம் கொடுக்கலங்க. அந்த காரணத்தினால இவர் அந்த ஜேசிபில இருந்து இறங்கி பின்னாடி போய் பாக்குறாரு. அந்த பொண்ணை விட்டு ஏத்தி கொஞ்சம் தூரம் வந்ததுக்கு அப்புறம் தானே ஆஃப் பண்ணிருக்காரு. பின்னாடி போய் பார்க்கலான்னு போறாருங்க. அங்க போகும்போது வண்டிகளும் நிறைய அந்த பக்கம் இந்த பக்கமும் அந்த ரோட்ல வந்துட்டு தான் இருக்கு. நல்லாவே அந்த அந்த ஹெட்லைட் வெளிச்சத்துல, அந்த முன்னாடி வர அந்த வண்டியோட ஹெட்லைட் வெளிச்சத்துல பாக்குறாங்க.
அந்த இடத்துல யாருமே இல்லை. ஆனா இவருக்கு நல்லாவே தெரியுங்க, ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு மேல விட்டு ஏத்துன அந்த கடக்கு முடக்குன்னு அந்த எலும்பு முறியற மாதிரி சத்தம், அது ஏதோ ஒரு இதுல விட்டு ஏத்துனா கொஞ்சம் அப்படியே ஏத்த இறக்கமா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான ஃபீல் எல்லாம் இவருக்கு இருந்திருக்கு. அதனாலதான் உண்மையாலுமே அந்த பொண்ணை நம்ம கொன்னுட்டோம், ஆக்சிடென்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிதான் இவர் போய் பார்த்திருக்காரு. அங்க யாருமே இல்லை. என்னடா இது நல்லாவே தெரிஞ்சிச்சே, நம்ம அந்த பொண்ணை அடிச்சிட்டோம் அப்படின்றது நல்லாவே தெரிஞ்சிச்சேன்னு இவருக்கு ஒரே குழப்பம், கூடவே பயம். அந்த பயத்தோடய இந்த நபரை அந்த சுத்தி சுத்தி பார்த்துட்டு கூடவே அங்க ஆக்சிடென்ட் பண்ணார் இல்லையா, அந்த இடத்துல நின்னு ஏதாவது ரத்த கறை இருக்கா, இல்ல அந்த பொண்ணை தூக்கி ஏது வீசிருச்சா, அதாவது டயர்ல அடிபட்டது மட்டும்தான் இவங்களுக்கு தெரியும். ஆனா அங்க பாடி இல்லைங்கவும் அந்த பக்கம் இந்த பக்கமும் அந்த கொஞ்சம் ரோட்டுக்கு அந்த பக்கம் இருக்கிற இடத்துல எல்லாம் தேடி பாக்குறாங்க. அங்கேயும் எந்த ஒரு பாடியும் கிடையாதுங்க, எந்த ஒரு சடலமும் கிடையாது அந்த இடத்துல. என்னடா இது மர்மமா இருக்கே, ஆனா ஒரு பொண்ணுன்றதை நம்ம நல்லாவே பார்த்தோமே அப்படின்னு இவருக்கு கொஞ்சம் குழப்பம் இருந்தாலும் இதுக்கப்புறம் இங்க நிக்க வேண்டாம், எது நடந்தாலும் பரவாயில்ல, நம்ம வண்டி எடுத்துட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு ஜேசிபி பக்கத்துல வராருங்க. செந்திலும் இதுக்கப்புறம் இங்க நம்ம நிக்க கூடாது, ஜேசிபி எடுத்துட்டு கிளம்பிடலாம்னு சொல்லிட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணி ஜேசிபியை ஆப்ரேட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. நேரா அந்த சைட்டு உள்ள அந்த கிராமத்துக்கு போக ஆரம்பிக்கிறாரு. ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் போற வரைக்குமே இந்த நபருக்கு அந்த பயமும் அந்த படபடப்பும் கை கால் நடுக்கமும் குறையாமலே இருந்திருக்குங்க. ஜேசிபி ஆப்ரேட் பண்ணி கொஞ்சம் தூரம் போற வரைக்கும் இந்த சாந்தி கிட்ட பேசவே இல்லை. அதுக்கப்புறமா தான் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நடந்துச்சுன்னு சொல்லி பேசிக்கிட்டே இவர் போறாருங்க. இருந்தாலும் இவருக்கு பயமும் படபடப்பும் குறையாமலே இருந்திருக்கு. என்னடா இப்படி நடந்துருச்சு அப்படின்னு ரெண்டு பேரும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் புலம்பிட்டு இந்த சாந்தி அப்படின்றவங்க என்ன பண்றாங்கன்னா அவருக்கு கொஞ்சம் தைரியம் சொல்லி அனுப்புறாங்க. இனிமே எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, நீங்க தைரியமா போங்க, நீங்க வண்டியை இதுக்கு மேல பார்த்து பத்திரமா ஓட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்றாங்க. சொன்னதுக்கு அப்புறம் இருந்தாலும் நீங்க வந்து காலையில அங்க மத்த ஜேசிபி ஆப்ரேட்டருங்களா ரெண்டு மூணு பேர் வருவாங்கன்னு சொல்லியிருந்தாங்களே, அவங்கள யாராவது டூ வீலர் வச்சிருந்தாங்கன்னா அந்த டூ வீலர் எடுத்துட்டு வந்து நீங்க இந்த பக்கம் வந்து பாருங்க, இந்த பக்கம் உள்ள டீ கடைகளையோ இல்லை யார்கிட்டயாவது விசாரிச்சு பாருங்க, இங்க ஏதாவது ஆக்சிடென்ட் நடந்திருக்கா, நைட்ல நடந்துச்சா அப்படின்றத நீங்க விசாரிச்சு வைங்க அப்படின்னு சொல்லி இந்த சாந்தி அப்படின்றவங்க சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறம் இந்த செந்திலுக்கு கொஞ்சம் தைரியம் வந்துருச்சுங்க. சரி இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வராது, நம்ம தான் அந்த இடத்த விட்டும் நம்ம வந்துட்டோம், எப்படி இருந்தாலும் அங்க ஆக்சிடென்ட் நடந்துருந்துச்சு அப்படின்னா யாராவது நம்மளை நோட் பண்ணியிருந்தாதான் நம்ம மாட்டுவோம், இனிமே எந்த பிரச்சனையும் இருக்காதுல்ல அப்படின்னு இவரும் அதுக்கப்புறம் தைரியமா போக ஆரம்பிச்சிட்டாருங்க. ஒரு வழியா அந்த சைட்டு உள்ள அந்த கிராமத்துக்கு வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த செந்தில் அப்படின்றவருக்கு நிம்மதியாவே இருந்திருக்கு. எப்பாடா எப்படியோ நம்ம அந்த சைட்டுக்கு வந்துட்டோம், இன்னும் ரெண்டு மூணு ஜேசிபி ஆப்ரேட்டருங்களா வருவாங்கன்னு சொல்லியிருந்தாங்களே, அதுல வந்து ரெண்டு நபர்கள் வந்திருக்காங்க, இன்னும் ஒரு ஜேசிபி காலையில தான் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு இந்த ஜேசிபி ஆப்ரேட்டருங்க எல்லாருமே சேர்ந்து கூடவே இந்த செந்தில் இருக்கார் இல்லையா, அவரோட ஜேசிபிக்கு மட்டும்தாங்க கிளீனர் இல்லை, அவரும் காலையில வந்துருவாரு. ஆனா இன்னும் ரெண்டு பேர் வந்திருந்தாங்களே அவங்களோட வண்டியில கிளீனரும் இருந்திருக்காங்க. இந்த கிளீனர் அப்படின்றவங்கள்ட்ட ஜேசிபி ஓட்டுற அந்த நபரோட பைக் ஒண்ணு இருந்திருக்குங்க. அந்த பைக்கை பார்த்துட்டு இது யாரோடது என்ன அப்படின்றதுல விசாரிச்சிருக்காரு இந்த செந்தில் அப்படின்றவரு. நாளைக்கு காலையில எனக்கு கொஞ்சம் தேவைப்படும் அப்படின்ற மாதிரி முன்னாடியே சொல்லி வச்சுட்டாரு. சரி ஓகே அப்படின்னு எல்லாருமே படுத்து தூங்க ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த செந்தில் அப்படின்றவரு அந்த சைட்டுக்கு போய் சேர்றதுக்கு மணி பத்து மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இவரு ஆல்ரெடி போற வழியிலே சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் கிளம்பியிருக்காரு. அதுக்கப்புறமா தான் இந்த ஆக்சிடென்ட்டும்.
சரி ஓகே அப்படின்னு எல்லாருமே அப்படியே அந்த ஜேசிபிக்கு அடியிலேயே பாய் மாதிரி ஒண்ணு விரிச்சு போட்டு படுக்க ஆரம்பிக்கிறாங்க. எல்லா ஜேசிபிலையுமே ஆப்ரேட்டர் பிளஸ் கிளீனர் இருக்காங்களே, அவங்களும் தூங்க ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த செந்திலும் தூங்க ஆரம்பிச்சுட்டாங்க. நல்லா ஆழ்ந்த தூக்கத்துக்கே போயிட்டாருங்க இந்த செந்தில் அப்படின்றவரு. நல்லா தூங்கிட்டு இருந்த அந்த நபருக்கு திடீர்னு ஒரு கனவு ஒண்ணு வருதுங்க. அந்த கனவுல என்ன நடக்குதுன்னா, இந்த செந்தில் அப்படின்ற நபர் நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல இருந்தார் இல்லையா, ஜேசிபிக்கு அடியில தான் படுத்துட்டு இருந்தாரு. அந்த படுக்கைக்கு பக்கத்திலேயே யாரோ ஒரு நபர் வந்து உட்கார்ந்து அப்படியே பெருமூச்சு விடுற மாதிரி ஒரு ஃபீல் ஆயிருக்குங்க. இந்த செந்தில் மேலேயே அப்படியே அந்த மூச்சு படுற மாதிரி ஃபீல் ஆயிருக்கு. ஃபீல் ஆனதும் மெதுவா அந்த தூக்கத்துல இருந்து கண்ணை முழிச்சு பாக்குறாருங்க. அங்க பார்க்கும்போது அப்படியே இவரோட கண்ணை இவரால நம்பவே முடியாத அளவுக்கு ஒரு உருவம் உட்கார்ந்துருக்குங்க. அந்த உருவம் யாருன்னா ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு அப்படியே நல்லாவே உட்கார்ந்து இந்த செந்தில உத்து உத்து பார்த்துட்டு இருந்த அந்த பொண்ணு சடனா அப்படியே கருப்பான ஒரு புகை மாதிரியான ஒரு உருவத்துக்கு மாறி செந்திலோட நெஞ்சு மேல ஏறி உட்கார்ந்துருச்சுங்க. உட்கார்ந்துகிட்டு அப்படியே இவரோட கழுத்தை நெரிக்கிற மாதிரி இருந்திருக்கு. நெரிக்கும் போதும் ஒரு வார்த்தையை சொல்லிட்டே இருக்கு, நீ தானே என்ன கொன்ன, என்ன நீ தானே கொன்ன, திரும்பி கூட பார்க்காம நீ வந்துட்டல்ல, நீ வந்துட்டல்ல அப்படின்னு இந்த பொண்ணு ஆக்ரோஷமா அந்த செந்திலோட கழுத்தை நெரிச்சுக்கிட்டே அந்த வார்த்தையை சொல்லியிருக்குங்க. சொன்னதை கேட்ட இந்த செந்திலுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. கனவுல தாங்க இதெல்லாம் நடக்குது, இருந்தாலும் அவருக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுச்சு. யாரா இந்த பொண்ணா இருக்கும் அப்படின்னு இவருக்கும் ஒண்ணும் புரியல. கூடவே அந்த உருவத்தை பார்த்ததும் இந்த செந்திலுக்கு அந்த தூக்கத்துல இருந்து வெளியே வரவும் முடியல. இவரும் எவ்வளவோ ட்ரை பண்றாருங்க, கத்துறதுக்கும் ட்ரை பண்றாரு. இவரால் அந்த தூக்கத்துல இருந்தும் மீண்டு வர முடியல, கத்தவும் முடியல. ஒரு மாதிரி அவரோட நிலையே நில குலைஞ்சு போயிடுச்சுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஆயிட்டாருங்க. அவரால் எதுவுமே பண்ண முடியாத சூழ்நிலையில இருந்திருக்காரு. அதன் பிறகு மெது மெதுவா மெது மெதுவா இவரும் ரொம்பவே கஷ்டப்பட்டு அந்த தூக்கத்துல இருந்து மெதுவா கண்ணை திறந்து பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த செந்தில் பார்த்தது கனவு கிடையாதுங்க. உண்மையாவே அந்த செந்திலுக்கு அங்க அதே உருவம் மேல ஏறி உட்கார்ந்துட்டு கழுத்தை நெரிக்கிற மாதிரி தான் நடந்துட்டு இருந்திருக்கு. இத பார்த்த அந்த செந்திலுக்கு கையும் காலும் வெளவெளன்னு போயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் இவரால கத்தவும் முடியல. ஜேசிபில ஏதாவது ஒரு சவுண்டு கொடுக்கலாம், அந்த அடியில தானே படுத்துட்டு இருக்காரு, எப்படி இருந்தாலும் அந்த இரும்புல தட்டினா சத்தம் கேட்கும் இல்லையா, மத்த ஆபரேட்டருங்களா பக்கத்து பக்கத்துல தானே வண்டி நிறுத்திட்டு படுத்துட்டு இருக்காங்க. அதனால இவரும் எவ்வளவோ அந்த கையை எடுத்து தட்டலான்னு போறாருங்க. ஆனா இவரால கையை தூக்கவே முடியல. ஆனா இவருக்கு ஒரு ஃபீல், நம்ம கையை தூக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி இருக்கு. இவரும் எவ்வளவோ சத்தம் போட்டு பாக்குறாரு, கத்தியும் பாக்குறாரு. அந்த உருவத்திட்ட இருந்து இவரால தப்பிக்கவே முடியல. இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே நெரிச்சிட்டே இருந்திருந்தா கண்டிப்பா செந்திலுக்கு ஏதோ ஒண்ணு ஆயிருந்திருக்கும் அந்த நேரத்துல. இந்த செந்தில் கொஞ்சம் தைரியத்தை வர வச்சுட்டு அந்த உருவத்துக்கிட்ட இருந்து வேகமா டக்குன்னு அந்த உருவத்தை கீழே தள்ளுற மாதிரி தள்ளி விட்டுட்டு மிரண்டடிச்சு வெளியே ஓடி வந்தவர் வெளியே நின்னு பாக்குறாருங்க. அங்க பார்க்கும்போது இந்த செந்தில் அப்படின்றவர் மறுபடியும் அந்த மாதிரி ஒரு நிகழ்வை சந்திக்கவே கூடாதுன்னு நினைச்சிட்டாருங்களாம். என்ன நடந்துச்சுன்னா, அங்க அப்படியே ஜேசிபிக்கு அடியில இருந்து ஒரு கருப்பான புகை மாதிரியான ஒரு உருவம் வெளியே வருதுங்க.
வெளியே வந்து அப்படியே ஃபிராக்சர் ஆஃப் செகண்ட்ல ஒரு ஒரு பொண்ணோட உருவம் மாதிரி வந்துட்டு வந்துட்டு போயிருக்குங்க. இதையும் அவர் நல்லாவே நோட் பண்ணிட்டே இருந்திருக்காரு. ஒரு நொடியில அந்த உருவம் ஒரு பொண்ணோட உருவமா மாறுறதும், மறுபடியும் அந்த கருப்பு புகை மாதிரியான உருவத்தை மாறுறதும் இந்த செந்தில் அப்படின்றவர் நல்லாவே கண் கூட பார்த்துட்டே இருந்தவர். அதுக்கப்புறம் இனிமே இங்க நிக்கவே கூடாதுடான்னு வேக வேகமா ஓடுறாருங்க. ஓடுனவர் பக்கத்துலயே அந்த ஜேசிபி ஆபரேட்டருங்கெல்லாம் படுத்திருக்காங்களே, அவங்களோட காலெல்லாம் பிடிச்சி தட்டு தட்டுன்னு தட்டுறாருங்க. யாருமே எந்திரிக்கவே இல்லை. மறுபடியும் இன்னொரு ஆபரேட்டர் இருக்காரு இல்லையா, அவரையும் போய் காலை பிடிச்சி தட்டுறாருங்க. அவர் என்ன பண்றாருன்னா தூக்கத்திலே யாரு என்ன அப்படின்னு கேட்கும்போது நான் தான் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் மெதுவா அப்படியே ஜேசிபி அடியில இருந்து மெதுவா வெளியே வர்றாருங்க. வந்தவர் என்னப்பா ஆச்சு, இந்நேரத்துல வந்து என்ன எழுப்பிட்டு இருக்க, என்ன நடக்குது அப்படின்னு கேக்குறாங்க. அங்க கேட்கும்போது அங்க பாரியா அந்த உருவம் உனக்கு தெரியுதா அப்படின்னு அங்க கேக்குறாருங்க. அங்க பார்க்கும்போது அந்த ஆபரேட்டருக்கு எந்த ஒரு உருவமே தெரியல. அங்க யாருமே இல்லையே, என்னப்பா உருவம் உருவங்கிற என்ன அப்படின்னு கேக்குறாங்க. அவர் கேட்டதும் இந்த செந்தில் அப்படின்றவருக்கு கோவமே வந்துருச்சு. டேய் அங்க பாரியா, அங்க ஒரு உருவம் நிக்குது, உனக்கு தெரியலையா, நல்லா பாரியா, அது ஒரு ஒரு நொடிக்குள்ள ஒரு பொண்ணோட உருவமா மாறி மறுபடியும் கருப்பான உருவமா மாறுது, உனக்கு தெரியவே இல்லையா தெரியவே இல்லையா அப்படின்னு இவர் கேக்குறாருங்க. எனக்கு தெரியவே இல்லப்பா, உனக்கு வேற வேலையே இல்லை, இந்நேரத்துல வந்து என்ன காமெடி பண்ணிட்டு இருக்கியா, பிராங்க் பண்றியா அப்படின்னு கேட்டுட்டு மறுபடியும் அந்த நபர் போயிட்டு அவரோட ஜேசிபிக்கு அடியில படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆனா இந்த செந்திலுக்கு அவரோட ஜேசிபிக்கு அடியில போறதுக்கு ரொம்பவே பயம். அந்த பயம் இருந்ததுனால இங்க கடைசியா நின்னுட்டு இருந்ததுல மூணாவது ஜேசிபி இவரோட செந்திலோடது ஃபர்ஸ்ட், இன்னொரு நடுவுல இன்னொரு, அதுக்கப்புறம் கடைசி ஆப்ரேட்டர் தான் இப்ப எந்திரிச்சவர். அந்த ஜேசிபியை ஓபன் பண்ணிட்டு அங்க போயிட்டு உட்கார்ந்தே இருக்காருங்க. விடிய விடிய அந்த ஜேசிபியோட அந்த சீட்லயே உட்கார்ந்துட்டே இருக்காரு. அதுக்கப்புறமா நல்லா கொஞ்சம் விடிய ஆரம்பிச்சிச்சுங்க, கொஞ்சம் வெளிச்சம் வர ஆரம்பிச்சிச்சு. அந்த வெளிச்சத்தை கண்டதுக்கு அப்புறமா தான் இந்த செந்தில் அப்படின்றவருக்கு உயிரே வந்துச்சாமா. அந்த செந்திலுக்கு உயிரே வந்த மாதிரியான ஒரு ஃபீல் வந்துச்சுங்களாம். அந்த அளவுக்கு விடிய விடிய இவர் பயத்திலே இருந்திருக்காரு. அதன் பிறகு இவங்க அவங்களோட வேலையெல்லாம் அந்த ப்ரஷ் பண்றது, அதுக்கப்புறம் பாத்ரூம் போறதெல்லாம் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் இவங்களோட வேலையை ஸ்டார்ட் பண்ணணும் இல்லையா, காலையில நேரமாவே ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு ஓனர் வந்து கால் பண்ணி சொல்லிட்டாரு. சொன்னதுக்கு அப்புறம் இவங்களும் சாப்பிடாமலே ஒர்க் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கிளீனர் இருக்காங்க இல்லையா, இந்த செந்திலோட ஜேசிபி கிளீனர் வருவாங்கல்ல, அந்த கிளீனருக்கே ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வந்துரு அப்படின்னு சொன்னதுனால அவங்களும் பைக்ல தாங்க வராங்க. சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறம் இங்க எல்லாருமே சா கொஞ்ச நேரம் ஒர்க் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு ஒன்பதரை பக்கமா வந்து சாப்பிடுறாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்பவும் இந்த செந்திலோட முகமே சரியில்லைங்க. ஏதோ பேய் அறைஞ்ச மாதிரியே இருந்திருக்காரு, எதையோ யோசனை பண்ணின மாதிரியே இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நீங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் உட்காந்துருங்கப்பா, வேலையை ஸ்டார்ட் பண்றதா இருந்தாலும் ஸ்டார்ட் பண்ணுங்க, நான் இது ஒரு சின்ன வேலையா போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு பைக்கை எடுத்துட்டு வேக வேகமா இந்த செந்தில் அப்படின்றவர் கிளம்புறாருங்க ஒரு இடத்துக்கு. எந்த இடம்னு பார்த்தா நைட்டு இந்த பொண்ணு ஆக்சிடென்ட் பண்ண மாதிரி இருந்துச்சு பாத்தீங்களா, அந்த இடத்துக்கு தான் போறாரு. அங்க போயிட்டு பகல்ல நல்லாவே சுத்தி சுத்தி தேடுறாங்க. அங்க எந்த ஒரு சடலமும் கிடையாது. அதே போல அங்க ஆக்சிடென்ட் ஆன மாதிரி எந்த ஒரு சிம்டம்ஸுமே தெரியல. இங்க வந்து ஆக்சிடென்ட் ஆன மாதிரி எந்த ஒரு சிம்டம்ஸுமே தெரியாததுனால இவங்களும் கொஞ்ச நேரம் அங்கேயே நின்று நின்று செந்திலும் பார்த்துருக்காருங்க, யாராவது வருவாங்களா அப்படின்னு நடந்து வந்துட்டு இருக்காருங்க ஒரு நபர். அந்த நபர்கிட்ட எப்பா இங்க ஏதாவது நைட் நடந்துச்சா அப்படின்ற மாதிரி விசாரிக்கிறாங்க. அவங்களும் இந்த செந்தில் அப்படின்றவர் ஆக்சிடென்ட் அப்படின்றத குறிப்பிட்டு கேட்கல, இங்க நைட் ஏதாவது நடந்துச்சா, இங்க ஏதாவது சம்பவமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. நான் போற வழியில கேள்விப்பட்டேன்பா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காருங்க. அப்போ இல்லப்பா இங்கெல்லாம் எதுவும் நடக்கல அப்படின்னு அவரும் சொன்னதுக்கு அப்புறமா தான் இந்த செந்திலுக்கு இன்னும் கொஞ்சம் தைரியமே வந்திருக்கு. அப்போ இது வந்து பொண்ணு கிடையாது, கண்டிப்பா இது ஒரு ஆன்மாதான், இது ஒரு பேய் தான் அப்படின்றது அவருக்கு கொஞ்சம் ஊர்ஜிதம் ஆயிடுச்சு. ஏப்பா ஏதாவது பாத்தியா, யாரையாவது பாத்தியா அப்படின்ற மாதிரி அவரு கேக்குறாருங்க. கேட்டதை பார்த்த இந்த செந்திலுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. என்னடா இது, நம்ம பார்த்தோம் அப்படின்றது இவருக்கு எப்படி தெரியும் அப்படின்னு இவங்களுக்கும் ஒரே குழப்பமாயிடுச்சு. அதன் பிறகு இந்த நபர் என்ன சொல்றாருன்னா, ஆமாங்கய்யா இந்த மாதிரி நான் நைட் வந்தேன், வந்தப்போ இப்படிதான் நடந்துச்சு அப்படின்னு அவரு சொன்னதுக்கு அப்புறம் உனக்கும் தெரிஞ்சிச்சா, உங்ககிட்டயும் அந்த வேலையை காட்டிட்டாளா அப்படின்னு அவர் கேக்குறாருங்க. கேட்டதை இந்த செந்தில் பார்த்ததுக்கு அப்புறம் இவருக்கும் என்னங்க ஐயா இவ்வளவு கேஷுவலா கேக்குறீங்க, இவ்வளவு ஒரு நார்மலா கேக்குறீங்க, எனக்கு என்னன்னு புரியல, நான் கொஞ்ச தூரம் வரைக்கும் எவ்வளவு பயந்தேன் தெரியுங்களா, எவ்வளவு படபடப்புன்னு எனக்கு தான் தெரியும் அப்படின்ற மாதிரி இவர் அவருக்கு நடந்த அந்த சம்பவத்தை சொல்றாருங்க. சொன்னதுக்கு அப்புறம் அவர் என்ன சொல்றாருன்னா, இது இப்படிதான்ப்பா, இந்த இடத்துல வந்து நிறைய பேர்த்த இந்த மாதிரி ஏமாத்தி இருக்குது, ஏமாத்தினது மட்டும் இல்லாம நிறைய பேர்த்த வந்துட்டு இந்த இடத்துல ஆக்சிடென்ட்டும் பண்ணி விட்டுருக்கு, ஆனா நீ எப்படியோ தப்பிச்சுட்ட, ஏமாந்ததோட போயிட்ட அப்படின்னு இங்க நடந்த அந்த நிகழ்வை சொல்றாருங்க. என்ன நடக்குதுன்னா, ஒரு பொண்ணு ஆக்சுவலி அங்க வந்து ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் ஒரு பொண்ணு வந்து அந்த சைட்ல இருந்து இந்த பக்கம் ரோட கிராஸ் பண்ணலாம் அப்படின்னு கிராஸ் பண்ணிருக்காங்க. கிராஸ் பண்ணும்போது நல்லா பார்த்துதான் வந்திருக்காங்க, எந்த ஒரு வண்டியும் வர மாதிரி தெரியல, தூரத்துல ஒரு லாரி வர மாதிரி மட்டும் தெரிஞ்சிருக்கு. சரி நம்ம இந்த பக்கம் போயிடலாம் அப்படின்னு தாங்க அந்த பொண்ணும் வேக வேகமா ஓடி வந்திருக்காங்க. இருந்தாலும் அந்த லாரி ஸ்பீடா வந்ததுனால அந்த பொண்ணு அதே இடத்துல இடிச்சு அந்த பொண்ணு கொஞ்சம் தூரம் அப்படியே தூக்கி வீசி அந்த பொண்ணு அதே இடத்துல ஸ்பாட்ல இறந்துட்டாங்க. அப்படி தலையெல்லாம் பயங்கர அடிங்க, கை காலு ஃபுல்லாவே அப்படி ரத்தமா ஒழுகுற மாதிரி அந்த பொண்ணு ரொம்ப கொடூரமா இறந்துருக்காங்க. இறந்ததுமே இந்த லாரி டிரைவர் என்ன பண்றாருன்னா திரும்பி கூட பாக்கலங்க, நிக்காமலே போயிட்டாங்க. அந்த ஆள் யாரு என்னன்றது கூட இங்க சுத்தி இருந்தவங்களுக்கும் யாருக்குமே தெரியல. அதன் பிறகு அந்த பொண்ணோட அந்த மொபைல வச்சு அந்த பொண்ணோட அட்ரஸ் எல்லாம் கண்டுபிடிச்சு அவங்களுக்கு எல்லாம் ஃபோன் பண்ணி ஆம்புலன்ஸ்ல அதுக்குள்ள இவங்க வந்து ஆஸ்பத்திரிக்கெல்லாம் கூடியிருந்தவங்க எல்லாம் அனுப்பி வச்சுட்டாங்க. அவங்களோட அந்த அப்பா அம்மா ரிலேட்டிவ்லாம் இருப்பாங்களே அவங்களுக்கும் தகவல் சொல்லி அவங்களும் ஹாஸ்பிட்டல் வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறம் அவங்க வந்து அவங்களோட சொந்த ஊர் இந்த இப்ப ஆக்சிடென்ட் ஆச்சு பாத்தீங்களா, அதுல இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தாண்டி தாங்க இந்த பொண்ணோட ஊரும் இருந்திருக்கு. அந்த பொண்ணுக்கு நல்லடக்கம்லாம் செஞ்சு முடிச்சுட்டாங்க. இருந்தாலும் அந்த பொண்ணு இறந்து ரெண்டாவது நாள்ல இருந்து நிறைய பேர் இந்த மாதிரி அந்த பொண்ணோட உருவத்தை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில பேர் இந்த ஆக்சிடென்ட் ஆகி கீழே விழுந்திருக்காங்க இல்லையா, அவங்களெல்லாம் சுத்தி இருந்தவங்க தூக்கி விடும் போதும் இங்க நடந்தது அதுதான் அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு கிராஸ் ஆகுற மாதிரி ஆகுனாங்க. அந்த டைம்ல டக்குன்னு ஸ்பீட் அந்த குறைக்கலாம் அப்படின்னு பிரேக் போடலாம் அப்படின்றதுக்குள்ள என்னோட வண்டி வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி தாங்க நிறைய பேர் பைக்ல வந்தவங்களும் ஆக்சிடென்ட் ஆயிருக்காங்க. கூடவே கார்ல வந்தவங்களும் நிறைய பேர் ஆக்சிடென்ட் ஆகும்போது அதை தான் சொல்லியிருக்காங்க. ஒரு பொண்ணை பார்த்தேன், அந்த பொண்ணு மேல இடிக்க கூடாதுன்னு தான் நான் வந்து பிரேக் போட்டேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க.
இந்த நிகழ்வையும் அந்த நபர் வந்து செந்தில் அப்படின்றவங்கள்ட்ட சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறமும் இந்த செந்திலுக்கு வந்து ஒண்ணுமே புரியல. அடுத்து நம்மள ஏதாவது பண்ணிருமோ அப்படின்ற மாதிரி இவர் பயப்பட ஆரம்பிச்சுட்டாருங்க. ஒண்ணும் இல்லப்பா, நீ போற வழியில ஒரு கோவில் ஒண்ணு இருக்கும் பாரு, அந்த கோவில் வந்து ஒரு சிவன் கோவில், அந்த கோவில்ல நீ சாமி கும்பிட்டு போ, உனக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. சிவனே நீ இனிமே என்னை பாத்துக்கோ, இதுக்கப்புறம் எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராத மாதிரி நீ இதை காத்துக்கணும் அப்படின்ற மாதிரி நீ வேண்டிக்கோ, வேண்டிட்டு போனீன்னா உனக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராதுப்பா, நீ தைரியமா இரு, தைரியமா இருந்தேன்னா உனக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராது அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறம் இந்த செந்திலும் அவங்களோட வேலைக்காக போகணும் இல்லையா, அப்ப போற வழியில கரெக்டா இவர் சொன்ன மாதிரி ஒரு சிவன் கோவிலும் ஒண்ணு இருந்திருக்குங்க. அந்த கோவில்ல சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வேலை செய்யற அந்த இடத்துக்கு போயிருக்காரு. இருந்தாலும் அங்க வேலை செஞ்சது ஒரு ஒரு வாரம் பக்கம் செஞ்சிருக்காங்க. அந்த ஒரு வாரமுமே இந்த செந்தில் அப்படின்றவருக்கு நல்ல தூக்கமே கிடையாது. அப்பப்போ அந்த பேய் வந்து அப்படியே அழுத்துற மாதிரியும் கொல்றதுக்கு வர மாதிரியும் பயங்கரமா கனவுல வந்து பயமுறுத்துற மாதிரியும் இருந்திருக்குங்க. இதையெல்லாம் அப்படியே ஒரு வாரம் வரைக்கும் பொறுத்துட்டே இருந்தவர் அந்த வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் வீட்டுக்கு போறாருங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் மனைவி கிட்டயும் சொல்லல, சொல்லாமலே இவரும் ஒரு கோவிலுக்கு போறாரு. மதுரையில ரொம்ப ஃபேமஸான பாண்டி முனீஸ்வரன் கோவிலுக்கு தாங்க போறாரு. அங்க போயிட்டு பூசாரி கிட்ட இந்த நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு அங்க ஒரு கயிறு ஒண்ணு கட்டிட்டு வந்திருக்காரு. கயிறு கட்டிட்டு அர்ச்சனை எல்லாம் பண்ணிட்டு சாமி கும்பிட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் இவருக்கே ரொம்ப பாசிட்டிவா இருக்கிற மாதிரி இருந்திருக்கு. அது வரைக்கும் அந்த பயம், அந்த ப-, பதட்டம் அந்த மாதிரி எல்லாம் இருந்ததெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம நார்மலா இருக்கிற மாதிரி இவர் ஃபீல் பண்ணியிருக்காரு. அந்த கயிறு கட்டிட்டு வீட்டுக்கு வராரு. வந்ததுக்கு அப்புறம் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. இப்ப வரைக்கும் அந்த ஆப்ரேட்டர் வேலை தான் பார்த்துட்டு இருக்காராங்க. ஒரே ஓனர் கிட்ட தான் வேலையும் பார்த்துட்டு இருக்காராம். இப்போ நிறைய ஊர்களுக்கெல்லாம் போறாரு. ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் எல்லாம் கூட தங்கி வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஆனா அந்த நிகழ்வுக்கு அப்புறம் இவருக்கு எந்த ஒரு ஆன்மாவுமே கண்ணுக்கு தென்படல. அந்த கயிறு கட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் இவருக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. எங்களே ரொம்ப சந்தோஷமா வச்சிட்டு இருக்காரு. இந்த நிகழ்வு அந்த சம்பவம் நடந்து ஒரு பத்து இருபது நாள் கழிச்சுதான் சாந்தி அப்படின்றவங்கள்ட்ட அந்த செந்தில் அப்படின்றவங்க இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்றத சொல்லியிருக்காருங்க. இது எல்லாமே என் கணவர் என்கிட்ட சொன்னாரு, என் கணவருக்கு நடந்த உண்மை சம்பவம் தான் சிஸ்டர் அப்படின்னு நமக்கு இந்த நிகழ்வை சாந்தி அப்படின்றவங்க தான் அனுப்பி வச்சிருக்காங்க. இந்த நிகழ்வை அனுப்பின சாந்திக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லி இந்த வீடியோவை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி த்ரில்லிங்கான ஹாரரான ரியல் லைஃப் ghost இன்சிடென்ட் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான ரியல் லைஃப் ghost இன்சிடென்ட்டோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான் உமா. டாடா, பாய்.